நான் தங்கராஜ், சிபிஐஎம் பார்ட்டியினுடைய தாலுக் செக்ரட்டரி, நகரசபை உறுப்பினராக இருக்கிறேன். இந்த பொது வேலைங்களில் வந்து தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக்கணும் ஒரு ஆர்டிஐ ஆக்டிவிஸ்டாக பல வேலைகளை செஞ்சு இருக்கக்கூடிய ரமேஷ் லோகநாதனும் இருக்கிறார். இந்த ஊருக்காக, இந்த மண்ணுக்காக, பல்வேறு விஷயங்களுக்காக தன்னுடைய குரலை வந்து தொடர்ச்சியாக எழுப்பக்கூடியவர். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இந்த போஸ்ட் ஆஃபீஸ் இப்போ ஆல்ரெடி நம்ம அந்த பின்னுங்க இருக்குது. 563119 மாரிக்குப்பம், 563117 சாம்பியன்னு, 563113 ஆண்டர்சன் பேட்டி, இது மாதிரியெல்லாம் பின் கோடுங்கள். இதுவே நம்ம வந்து ஏதாவது பார்சலுக்கோ இல்லை ஏதாவது ஆன்லைன் புக்கிங் பண்ணால் அந்த பின்கோடுங்களை அக்செப்ட் பண்ண மாட்டேங்குது. இப்போ அவனை கேட்டால் என்னன்னா, சென்ட்ரலைஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் ராபர்சன் பேட்டில், அங்கே தான் வந்து எல்லாத்தையும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். ஆர்டினரி அந்த போஸ்ட் கார்டையோ ஒரு லெட்டரையோ கூட இவங்க சரியாக கொடுக்கறது இல்லை இப்போ அந்த நிர்வாகம் ஒன்று. ரெண்டாவது இதில் என்ன ஆபத்துனாக்கா, இப்போ already Champion police station, Marikuppam police station, இந்த போலீஸ் ஸ்டேஷனுங்களெல்லாம் மூடிட்டாங்க. மூடிட்டு சென்ட்ரலைஸ் அதுவும் பண்ணாங்க. ஆண்டர்சன் பேட் ஒன்று பண்ணாங்க, ராபர்சன் பேட் ஒன்று பண்ணாங்க. எல்லாம் அந்த லிமிட்ஸில் இருக்கக்கூடியவங்களாம் அங்கே வரணும். அதே நிலைமையை தான் இன்னைக்கு போஸ்ட் ஆஃபீஸ்க்கும் பண்ணக்கூடிய வேலைங்களை வந்து செஞ்சுன்னு இருக்கிறாங்க. இப்போ இந்த போஸ்ட் ஆஃபீஸுங்களை மூடிட்டா என்ன பிரச்சனைனாக்கா, இப்போ இந்த டிரான்சாக்ஷன்ஸுக்கும் மற்றதெல்லாம் கூட இன்னைக்கு பேங்க் அக்கௌண்ட்டுங்க இருக்குது. முக்கியமாக பென்ஷன், இந்த ஹேண்டிகேப் பென்ஷனு, ஓல்டேஜ் பென்ஷனு, இவங்களதெல்லாம் வந்து ஆல்ரெடி என்ன பிரச்சனைனாக்கா, இப்போ அந்த பென்ஷனை வந்து சரியாக விநியோகம் பண்ணுறது. இந்த வயசானவங்க வந்து அந்த போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அங்கே மணிக்கணக்கில் உக்காரணும். காலையில் போனாங்கன்னாக்கா சாயந்தரம் வரைக்கும் உட்காந்து அந்த தம் வைக்கணுன்றான் திடீர்னு, இல்லை வீட்டுக்கிட்ட வந்து கொடுக்குற நிலைமையில வீட்டுக்கிட்ட கொடுத்தாலும் அங்கே பென்ஷன் ஒரு 1000 ரூபாய்னா அதில் 100 ரூபாய் வந்து அவன் வாங்கிடுறான் கமிஷனா. இப்போ இந்த போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாம் நிறுத்திட்டாரா. Palaghat police post office, Champion post office, Urugam post office, இதெல்லாம் மூடிட்டாக்கா அந்த வயசானவங்க, ஹேண்டிகேப், இவங்களுக்கெல்லாம் வந்து மிகப்பெரிய கஷ்டத்தை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கின்னுக்கிறாங்க. இது ஏற்கனவே நம்ம மூடக்கூடாதுன்னு பல்வேறு போராட்டங்களை பண்ணியிருக்கோம். அதை வந்து நிறுத்தணும் கண்டிப்பா. இந்த பகுதியினுடைய எம்எல்ஏ ஆகட்டும், எம்பி ஆகட்டும், இல்லை அந்த அதிகாரிகளையும் கூட சந்திச்சு வந்து இந்த விஷயங்களை நாங்கள் எழுப்புறோம். மக்களும் கூட இதை தீவிரமாக எதிர்க்கணுன்றது இந்த நேரத்தில் தெரிவிச்சு. உண்மையான கேள்விதாங்க. இப்போ குறிப்பா வந்து கோலார் தங்கவயல்ல வந்து இன்னைக்கு புதிய தொழிற்சாலைங்க இல்லாத ஒரு பெரிய குறைபாடை நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். ஒரு கிட்டத்தட்ட 967 ஏக்கரை வந்து பெம்மல்லேருந்து கையகப்படுத்தி இருக்கிறாங்க. அது கர்நாடகா இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் போர்டுக்கிட்டையும் ஒப்படைச்சிருக்கிறாங்க. அங்கே வந்து புதிய தொழிற்சாலைகளை உருவாக்கணும்னு சொல்லிட்டு கோரிக்கை நாம வந்து தொடர்ச்சியாக வச்சுன்னு இருக்கிறோம். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய முற்போக்கான பொது மேடையில் இருக்கக்கூடிய மக்கள் தலைவர்கள் எல்லாமே. ஆனா அங்க புதிய தொழிற்சாலைகளை உருவாக்கணும் ஒண்ணு. ஆனா இப்ப அது வரைக்கும் வந்து ஆயிரக்கணக்கானவங்க, கிட்டத்தட்ட 15,000 பேர் வந்து தினப்பயணிகளா பெங்களூருக்கு போய் வரக்கூடிய ஒரு நிலைமை. இன்னைக்கு அந்த நிலைமை இருக்கும்போது 18 கோச் இந்த ட்ரெயினை வந்து இன்னைக்கு 16 பண்ணாங்க, 12 பண்ணாங்க. இப்போ 8 கூட ஒரு சில ட்ரெயினுங்க ஓடுது. இந்த உத்தரப்பிரதேசில் அந்த பக்கம் நடந்த அந்த கும்பா மேளா அதுதான் காரணம். அங்க ரேக்குங்கெல்லாம் போயிட்டு இருக்குது, அந்த பிரச்சனை ஆனோன்னு நாங்க சேர்த்துடுறோம் அப்படின்னு சொன்னவங்க இன்னும் கூட அதே நிலைமை தான். இன்னைக்கு காலையில 4:30 மணி ட்ரெயின், 6:30 மணி ட்ரெயின், 8 மணி ட்ரெயின், எல்லா ட்ரெயின்லயும் ஜனங்க நின்றுன்னு போகக்கூடிய நிலைமை தான் இருக்குது. அதுக்கு நாம வந்து என்ன சொல்றோம்னாக்கா, இன்னைக்கு அந்த ட்ரெயின் கோச்சஸ்ங்களை அதிகப்படுத்தணும் ஒண்ணு. ரெண்டாவது வந்து 2:50க்கு ஒரு ட்ரெயின் எடுத்திருந்தாங்க சிட்டி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து. அதை வந்து என்ன பண்ணாங்க, இன்னைக்கு வந்தே பாரத் ட்ரெயினுக்கு வந்து டிஸ்டர்ப் ஆகுதுன்னு சொல்லிட்டு அதை வந்து ஒயிட் ஃபீல்டில் வந்து 3:50க்கு மாத்தினாங்க ஒயிட் ஃபீல்ட்லேருந்து. இப்போ பல்வேறு தலைவருங்க இந்த ஊரினுடைய எம்எல்ஏ கூட சோமண்ணா மத்திய அமைச்சர் வரும்போது மனுக்களை கொடுத்தாங்க, நீங்க வந்து அந்த ட்ரெயினை மறுபடியும் வந்து சிட்டில இருந்து ஆரம்பிக்கணும். நாம கூட அந்த கோரிக்கையை வச்சிருந்தோம். இப்போ வந்து அங்கிருந்து ஆரம்பிக்கணும். ஏன்னா காலையில 4:30 மணிக்கு போற ட்ரெயின் மக்கள் தொழிலாளிங்க, அது மாரிக்குப்பம் சாம்பியன் கேஜிஎஃப்ல இருக்கக்கூடியவங்க, பங்கார்பேட்டு, மாலூர் எல்லாமே கூட ரிட்டர்ன் ட்ரெயின் ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்டை முடிச்சுட்டு வந்து அந்த பிருந்தாவனில் ஏறிடுறாங்க. கொஞ்சம் பேர் கேஆர்புரத்தில் இருக்கிறவங்க, ஈவன் ஒயிட் ஃபீல்ட்ல இருந்தா கூட அவங்க வந்து பங்கார்பேட்டில் வெயிட் பண்ணாங்களா, பின்னாடி இந்த ட்ரெயின் வந்துச்சுன்னா அதுல வந்துடுவாங்க. இன்னைக்கு அந்த ட்ரெயினை இவங்கெல்லாம் மனு கொடுத்த பிறகு 250க்கு மாத்திட்டாங்க. 250க்கு சிட்டில இருந்து கிடையாது, அதே ஒயிட் ஃபீல்ட்ல இருந்து 250க்கு விடுற ட்ரெயின் வந்து நேரா வந்து மாரிக்குப்பத்தை வந்து பங்கார்பேட்டை வந்து சேர்ந்து பிருந்தாவனம் வரத்துக்குள்ளே போயிடுது. அந்த ட்ரெயின்ல வரக்கூடிய அந்த தினப்பயணிங்க ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட்டுக்கு போனவங்க எல்லாம் வந்து மறுபடியும் பங்கார்பேட்டில இருந்து கேஜிஎஃப்க்கு பஸ்ஸை பிடிக்கணும், ஆட்டோவை பிடிக்கணும், இதெல்லாம் வந்து பண்ணக்கூடிய ஒரு மோசமான செயலை வந்து இவங்க செஞ்சிருக்கிறாங்க. இதை வன்மையா கட்டிக்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடியது என்னன்னாக்கா, அந்த லோக்கல் பைலட் அவங்களெல்லாம் நிக்க வைக்க முடியாது ஒயிட் ஃபீல்ட்ல 2 ஹவர். ஏன் நிக்க வைக்க முடியாது? வந்தே பாரத் ட்ரெயின் பணக்காரங்களுக்கு மட்டும் தானே ட்ரெயின். லட்சக்கணக்கான நம்ம ரமேஷ் லோகநாதன் ஒரு லிஸ்டே கொடுக்குறாரு, இந்த கேஜிஎஃப்ல இருந்து எவ்வளவு லாபம் வருது டெய்லி டிராவலர்ஸ்னுடைய பாஸ்னால டிக்கெட்ஸ்னால எவ்வளவு வருதுன்னு சொல்லி ஒரு பக்கம் அது. இன்னொன்று மக்களுடைய சாதாரண தொழிலாளிங்க, நீ வேலை கொடுக்கறதில்ல இந்த ஊர்ல, வேலையை தேடி பெங்களூர் போறோம், அந்த வசதிகளையும் நீங்க வந்து கை வச்சாக்கா எவ்வளவு பெரிய அநியாயம். நீங்க ஃபேக்டரியும் போடுறது கிடையாது. அதுவும் இல்லாத நிலைமையில வந்து அந்த ட்ரெயினுங்களுடைய நிலைமை, கோச்சஸ் கம்மி பண்றது, அப்புறம் ரேக்குங்களை நிக்க வைக்கிறதுக்கு இடம் இல்லை, லேட்டா நிக்க வைக்கிறோன்னு சொல்லிட்டு பண்றது. அந்த கோரிக்கை கூட என்னன்னாக்கா, அந்த 2:50 ட்ரெயின் ஒயிட் ஃபீல்ட்ல ஆரம்பிக்கிறது, அதே டைமுக்கு வந்து சிட்டில இருந்து ஆரம்பிக்கும். ஃபர்ஸ்ட் ஷிஃப்ட் போற தொழிலாளிகளுக்கெல்லாம் அது வந்து ரொம்ப சாதகமா இருக்கணும். வந்தே பாரத் ட்ரெயின் விடுறதுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அந்த ட்ரெயினை நிக்க வச்சா பல ஸ்டேஷன்ல நிக்க வச்சு தான் அனுப்புறாங்க. ஆகவே இத்தை எடுத்து கூட நாங்கெல்லாம் கூட தொடர்ச்சி அதை போராடினு இருக்கிறோம். அந்த டெய்லி டிராவலர்ஸ்னுடைய பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. மாறி இப்போ பங்கார்பேட்டையுடைய இரட்டை வழி பாதை அமைக்கணும்னு சொல்றோம். ஏன்னா ட்ரெயின் வந்து அங்கே நின்னா இந்த ட்ரெயின் ஏற்கனவே வந்திருக்கக்கூடிய ட்ரெயின் போற வரைக்கும் அந்த தொழிலாளிங்க அங்கேயே நிற்கிறாங்க.
லூப் லைன் இருந்துச்சு கோரமண்டல்ல, இந்த லூப் லைன்ல கூட உள்வாங்கிக்கலாம். இதெல்லாம் கூட ஒரு திட்டமிட்ட செயலை வந்து செய்யறாங்க. இதெல்லாம் ஏன் பண்றீங்கன்னு நீங்க கேக்குறாங்க. ஏன் இங்க ட்ரெயினை சரியா கொடுக்கறதில்ல, நம்மளுக்கு பீஜமெல்லாம் மூடிட்டாங்க, குடிக்கிற தண்ணியே கொடுக்கறது கிடையாது, வேலை வாய்ப்பு கிடைக்கிறது கிடையாது, போஸ்ட் ஆஃபீஸை மூடிடுறான்றாங்க, போலீஸ் ஸ்டேஷனை மூடிடுறான்றாங்க. கேஜிஎஃப்ல மட்டும் தான் நடக்குதுனாக்கா இங்க அதிகமா நடக்குது. இது எல்லாத்தையும் நம்மளாம் கேட்கணும். அவன் மூடினே இருக்கிறான், அவன் பண்ணே இருக்கிறான்னு சொல்லிட்டு நம்ம அமைதியாவே இருந்தானாக்கா பண்ணே தான் இருப்போம். நம்ம குரலே எழுப்பலைனாக்கா, இல்லை குரல் எழுப்புறவங்க கூட நிக்கலைனாக்கா மக்கள், தொழிலாளிங்க, விவசாயிங்க எல்லாமே கூட இந்த பிரச்சனை தொடரும். நாம கேட்கணும், கேட்கணும், எதிர்த்து போராடணும். இதை தவிர வேற வழி இல்லை, ஷார்ட்கட் இல்லை.
ஆக்சுவலி அண்ணாங்கெல்லாம் அதை பற்றி வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு போராட்ட லெவலில் எடுத்துன்னு போவாங்க. முக்கியமாக எந்த ஒரு விஷயமும் வந்து காமன் மேனுக்கு டிஸ்டர்ப் ஆகக்கூடாது. இந்த போஸ்ட் ஆஃபீஸ் எல்லாம் வந்து ஒரு காமன் மேனோட வந்து பார்த்தீங்கன்னா ஓல்ட் ஏஜ், விடோ, இந்த மாதிரி பென்ஷன் வாங்குறவங்களுக்கெல்லாம் அது ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ஸோ இல்லைன்னா அவங்க ஒரு 10-20 ரூபா கொடுத்து ராபர்ட்சன் பேட் போஸ்ட் ஆஃபீஸ்க்கு வந்து அந்த பென்ஷனை கலெக்ட் பண்ணுறதே பாதி காசு போயிடும் போல இருக்குது இன்னைக்குள்ள நிலவரத்துக்கு. ஸோ கண்டிப்பாக தங்கராஜன் அவங்க எடுக்கிற இனிஷியேட்டிவ்ஸ்லலாம் வந்து இதுக்கான ஒரு போராட்டத்தை வரக்கூட காலத்தில் பண்ணுவாங்க. ஸோ ஆல்ரெடி இந்த டெய்லி ட்ராவலர்ஸ் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆவரேஜாக வந்து ஒரு ஆர்டிஐ போட்டிருந்தேன். ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் வந்து 90 சீட்டிங்ஸ் தான் இருக்குது. ஸோ 90 பேர் தான் உட்காந்து போகலான்ற ஒரு சீட்டிங் இருக்குது. ஆனால் வந்து இப்போ ஆர்டிஐ போட்டு பார்த்ததுல வந்து ஒரு கம்பார்ட்மெண்ட்டில் வந்து சொர்ண காலத்துலேயே நான் சொல்கிறேன், சொர்ண காலத்துலேயே வந்து 16 17 கோச் இருந்த காலத்துலேயே வந்து கிட்டத்தட்ட 300லேருந்து 350 பேர் வந்து ஒரு கோச்சில் ட்ராவல் பண்ணாங்க. ஸோ 90 தான் மினிமம் அலாட்டடு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஓவர் க்ரௌடடாக எப்படி லேடிஸ் எல்லாம் போவாங்க? ஒன்றோ ரெண்டோ கோச் தான் லேடிஸ்க்கு இருக்கும். மற்ற கோச்சஸ்லாம் எப்படி போவாங்க டே டு டே? இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து இங்கே வேலை வாய்ப்பு இல்லை. ஸோ பெங்களூருக்கு தான் போகணும். ஸோ இந்த போகிற டைமில் வந்து நம்ம போயிட்டு வர யங்ஸ்டர்ஸ்க்கு ஒரு நல்ல ஃபெசிலிட்டி கூட இல்லைன்னா வந்து ட்ரெயினெல்லாம் ஒரு பேசிக் நீடு மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இது இல்லைன்னா நாளைக்கு அவங்களோட சோர்ஸு, அவங்களோட ஃபுட்டு, அவங்களோட இதெல்லாம் வந்து பெங்களூரில் தான் இருக்குது எம்ப்ளாய்மெண்ட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த பணக்காருக்கு போகக்கூடிய ட்ரெயினெல்லாம் வந்து அவங்க போக்குக்காக நம்மளோட டே டு டே லைஃப் வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதெல்லாம் இருக்கக்கூடாது. கண்டிப்பாக முக்கியமான லீடர்ஸ், எம்பி அவங்கெல்லாம் வந்து நடவடிக்கை எடுத்து ரைட் டைம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஹெச்ஏல இது மாதிரி நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் டிஆர்டிஓஸ் அந்த மாதிரிலாம் கூட ஒர்க் பண்ணுறவங்க கேஜிஎஃப்ல வந்துக்கிறாங்க. ஒயிட் ஃபீல்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறது பெரிய தப்பு. மறுபடியும் வந்து கேஆர் புரம் பைப்நல்லிலேருந்து வந்து ஒயிட் ஃபீல்டில் யார் ஏறுவாங்க? ஸோ காலைல சூரியன் வர்றதுக்கு முன்னாடி ஏஞ்சி போகிறாங்க. சூரியன் முடிஞ்ச பிறகு தான் கேஜிஎஃப் வரணுமா? ஸோ இதெல்லாம் எலெக்டட் லீடர்ஸ் எல்லாம் வந்து இதை வந்து முக்கியமாக கான்சென்ட்ரேட் பண்ணி இதெல்லாம் பப்ளிக் ப்ராப்ளம், இதெல்லாம் சால்வ் பண்ணணும். ஸோ கண்டிப்பாக அண்ணா அவங்க தங்கராஜன் அவங்க எடுக்கிற முயற்சியிலலாம் நாங்கள் எப்போவுமே அவங்க கூட தான் இருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக வர காலத்தில் கூட அண்ணவங்க இது மாதிரி இனிஷியேட்டிவ்ஸ் எல்லாம் எடுத்து போராடுவாங்க. அண்ணன் கூட நாங்கள் இருப்போம்.
அனைத்து பொதுமக்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்வது, வருகின்ற 16, 17/1/2026 அன்று இந்த கோலார் மாவட்ட தழுவிய ஒரு மாபெரும் குடிநீர் பிரச்சனையை முன்னிட்டு இன்றைக்கு நம்முடைய தங்கவயல் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் இந்நாள் ஏழை எளிய மக்களின் ஒப்பற்ற தலைவருமான திரு ஒய் சம்பங்கி அவர்களின் சார்பாக இந்த நீராவரி குடிநீர் திட்டத்தின் ஆலோசனை கூட்டத்தை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். அதுபோன்று இப்போது தங்கவயலில் பல பிரச்சனைகள் இருப்பது அனைவரும் இருந்தது. அதில் ஒன்று இப்போ குறிப்பிட்ட இந்த ட்ரெயின் பிரச்சனை மற்றும் இன்னும் வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிக்க வேண்டிய பிரச்சனைகள் எல்லாம் இருக்குது. இந்த அனைத்து பிரச்சனைகளிலும் பிஜேபியின் சார்பாக நாங்களும் எங்களுடைய தலைவர் திரு ஒய் சம்பங்கி அவர்களும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நாங்கள் முன்னுரிமை கொடுத்து அனைத்து தங்கவயல் முன்னேற்றத்திற்காகவும் அனைத்து போராட்டங்களிலும் நாங்கள் முன்னுரைப்போம். அதே போன்று இந்த குடிநீர் பிரச்சனை இன்றைக்கு அனைத்து தலைவர்களும் அனைத்து சங்கத்துக்காரங்களும் இன்றைக்கி வந்து அதில் கலந்துட்டு அவங்கவுங்களுடைய கருத்துக்களை தெரிவிச்சாங்க. இன்றைக்கி கேஜிஎஃப் பூராவும் 2001 இந்த தங்கவயலை மூடுனதுலேருந்து குடிநீர் பிரச்சனையை வந்து எந்த ஒரு எம்எல்ஏவும் எந்த ஒரு தலைவர்களும் எந்த ஒரு இன்றைக்கு சங்கட்டங்களும் வந்தவங்களும் இன்றைக்கி தீர்த்து வைக்கல. நம்ம முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு ஒய் சம்பங்கி அவர்கள் இந்த தங்கவயலுக்கு எம்எல்ஏ ஆன பிறகு இரண்டாவது முறையாக அவருடைய தாயார் திருமதி 5 வார்டுக்கு குடிநீர் தண்ணி பஞ்சமே இருக்கக்கூடாதுன்னு அந்த திட்டத்தையும் அவர் ஏற்படுத்தினார். பிறகு ஏதோ காலத்தின் திட்டம் ஏன் தேங்கி கிடக்குது சொல்லிட்டு இப்போ வந்திருக்கிற அரசாங்கத்தையும் எம்எல்ஏவும் கேட்டு இந்த திட்டங்களை செயல்படுத்த வேண்டும் என்று அனைவரும் இந்த போராட்டத்துக்கு கலந்து கொண்டு அனைத்து.
ஆரம்பிக்கலாங்களா?
SM Music Bed.
தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம், தரம் என்றும் நிரந்தரம். வாங்க.